அன்பே சிவம். பர்வதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து உப்பு சாவிதம் செய்யும் முறை. இது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இது வந்து என்னென்னா வந்து நிறைய பேர் நெகட்டிவ் பிரச்சனை தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது பாசிட்டிவாக மாற்றும். நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். நிறைய பேர் வந்து அவருடைய தேவைக்காக வந்து உப்பு எடுத்தாவே வேலை செய்யுங்க. இது வந்து தினமும் வேண்டணும், தினமும் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் உப்பு சாவிதம். இந்த உப்பு சாவிதத்தை வந்து டெய்லி வேண்ட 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 உங்களுக்கு வந்து பிரச்சனை தீர்த்து நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. ஏன்னா அப்போ அந்த காலத்துல கட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, உப்பிட்ட வரை உள்ள அளவு நனை அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து உப்பு எடுத்து தினமும் வேண்டி தண்ணியில் கரைச்சாவே உங்களுடைய பிரச்சனை எல்லாம் கரையப்படும், உங்களுடைய தேவைகள் தடைகள் எல்லாம் நீக்கப்படும், தேவைகள் எல்லாம் அனைத்தும் கொடுக்கும். யூனிவர்சல் தான் சொல்லுவேன் நான். யூனிவர்சலோட கனெக்ஷன் தான் அது. இது வந்து இது பாருங்கள், இதெல்லாம் வந்து என்னென்னா உப்பு சாவிதம் பண்ணி மேலே வந்து அபிஷேகம் எப்படி பண்ணுறாங்களோ எல்லாவுடைய எர்பலும் போட்டு மேலே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இது அவரவருக்கு வந்து பிரச்சனை, திருமண தடை, வேலை தடை, தொழில் தடை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, நிறைய அவரவர்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் உப்பு சாவித முறை. இது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் வீட்டில் ஃபேமிலியில் பிரச்சனையாக சரி செய்யும், பணப்பிரச்சனையாக சரி செய்யும். இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டோம், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. அறிவோம் தத்தன்.